கிறிஸ்துக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியுள்ளவனாய் இருக்கிறேன். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் பார்ப்போம். லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பதை வாசிக்கும் போது, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பொறுமையை கற்றுக்கொள்ளுகிற வாழ்க்கை, நிதானத்தை கற்றுக்கொள்ளுகிற வாழ்க்கை, நிதானமாய் செயல்படுகிற வாழ்க்கை. சோ பொறுமையோடு இருக்கும்போது நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்வோம். பொறுமை இழக்கும் போதுதான் நம்முடைய ஆத்துமா செத்து போகிறது, கெட்டு போகிறது, ஆத்துமா கரை படிந்து போகிறது. ஆகையால் பொறுமை உள்ளவங்களா இருங்க. வாழ்க்கையில சில காரியங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளால பொறுமையா இருக்கவே முடியாதுதான், பேசாம இருக்க முடியாதுதான், கத்தாம இருக்க முடியாதுதான். ஆனாலும் நீங்கள் பொறுமை உள்ளவர்களாய் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுங்க. நீங்க பொறுமை உள்ளவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதன் மூலம் எதை நீங்கள் இந்த உலகத்திற்கு காண்பிக்கிறீங்க தெரியுங்களா? தேவன் இன்றும் ஜீவித்து கொண்டுதான் இருக்கிறார், அவர் சகலத்தையும் கட்டுப்படுத்துகிறவராய் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை நீங்கள் காண்பிக்கிறீர்கள். சில நேரங்களிலே நீங்கள் பொறுமையோடு இருப்பது தேவனுடைய குணாதிசயத்தை மற்றவர்கள் உங்களிலே காணும்படியாக செய்கிறீர்கள். நீங்கள் பொறுமையோடு இருப்பது என்பது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் ஒரு குழந்தை இல்லப்பா, நான் முதிர்ச்சி அடைந்தவன், நான் கிறிஸ்துவ வாழ்க்கையில வளர்ந்தவன் என்பதை இந்த பொறுமை நமக்கு காண்பிக்கிறது. நீங்க பொறுமையோடு இருந்தா கர்த்தர் நிச்சயம் உங்களை வெறுமையோட விடமாட்டார் என்பதை இந்த கால வேளையில நீங்க நம்புங்க. வேதத்துல ஒரு அற்புதமான ஒரு பகுதியை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தானியேல் புத்தகத்திலே பார்க்கும்போது தானியேல் சிங்க கெபியிலே தூக்கி போடப்படுகிறார். அந்த சிங்கங்கள் தானியேலை உடனே சாப்பிடாம அது கூட ரொம்ப பொறுமையா இருந்துச்சு பாருங்க. பொறுமையா இருந்ததுனாலதான் தானியேலை ஒருவேளை சிங்கங்கள் போட்ட உடனே அவசரப்பட்டு சாப்பிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னா தானியேல் எலும்பும் தோலுமா இருந்த தானியேல் மட்டும்தாங்க கிடைச்சிருப்பான். ஆனா சிங்கங்கள் பொறுமையா இருந்ததுனால ஃபேமிலி பேக்கா உள்ள வந்து விழுது. சிங்கங்கள் எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணி ரொம்ப நிறைவா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம பொறுமையா இருப்பது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று உலகமே சொல்லுதுங்க. அதனால பொறுமையா இருங்க, உங்களை ஆளுகை செய்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையில எங்க வாழ்க்கையில பல நேரத்துல நாங்க பொறுமை இல்லாதவங்களா இருக்கிறோம் ஆண்டவரே. பொறுமையா இருக்க கற்றுத்தாங்க, தாழ்மையா இருக்க கற்றுத்தாங்க. பொறுமையா இருப்பது கிறிஸ்துவின் குணநலம் என்பதை உணர்ந்து எங்க கிறிஸ்துவ வாழ்க்கையில நடத்த உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒரே ஒரு நிமிடம் பொறுமையாக இருந்தால் எத்தனை நஷ்டங்கள், எத்தனை அவமானங்களை நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரை தவிர்த்திருப்போம் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த பொறுமையின் ஆவியை தந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.